தளபதி விஜய் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் விஜய அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதே ராகுல் காந்தி தான் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்ல இருக்கு. அதாவது ஒரு பிரஸ்க்கு பேட்டி அளித்த விஜயதாரணி, ஆக்டர் விஜய் அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு ஐடியா கொடுத்ததே ராகுல் காந்தி தான். ராகுல் காந்தி அவங்கள விஜய் போய் பார்த்தப்ப காங்கிரஸ் கட்சியில தனக்கு ஒரு பொறுப்பு வேணும் அப்படின்னு கேட்டதாகவும், ஆனா ராகுல் காந்தி நீங்களே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஸ்டாரா இருக்கிறீங்க, நீங்க ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு தனி ஆவர்த்தனம் செய்யலாமே, அந்த அளவுக்கு உங்களுக்கு வலிமை இருக்குது, அதனால நீங்க ஏன் இன்னொரு கட்சியில பொறுப்பு கேட்கறீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காராம். ராகுல் காந்தி சொன்ன தைரியத்துல தான் விஜய் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நான் காங்கிரஸ்ல இருந்ததுனால எனக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு விஜயதாரணி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பல அரசியல் கட்சிகளும் கேள்வி எழுப்பிட்டு இருக்க இந்த நிலையில ராகுல் காந்தி தான் இந்த ஒரு ஐடியாவை கொடுத்திருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. 2026ல காங்கிரஸ் கட்சியோட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி சேருமா அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.